Kumbam Rasi Palan 28.1.2025 முதல் 31.5.2025 வரை. மீனராசியில் சூரிய பகவான், சந்திர பகவான், புத பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான் சேர்க்கையும் இவர்கள் அனைவரையும் கேது பகவான் பார்க்கும் நிலையும். வெளியுருக்கி அஞ்செழுத்து விந்துநாத சத்தமும் தளியுருக்கி நெய் கலந்து சகல சக்தி ஆனதும் வெளியிலும் அவ்வினையிலும் இருவரை அறிந்தபின் வெளிகடந்த தன்மையால் தெளிந்ததே சிவாயமே. உலகின் அன்னை ஆகிய காளிதேவியிடம், தாயே, நான் உலக மக்களுக்கு செய்ய வேண்டியவைகளை பற்று இல்லாது செய்யுமாறு அருள் புரிய வேண்டும். எப்பொழுதும் அனுதினமும் உன்மீது பக்தி உள்ளவனாக இருக்க அருள் புரிய வேண்டும். எனக்கு உன்னை அன்றி வேறு யாரும் இல்லை. உன்னையே சரணாகதி அடைந்து விட்டேன். எனக்கு நீயே நல்வழி காட்ட வேண்டும். நான் எந்த தவறும் செய்யாதவனாக, உண்மை சத்தியத்தில் இருந்து மாறாதவனாக, தீய செயலை செய்யாத மனநிலை எனக்கு தர வேண்டும். அன்னையே, எனக்கு பக்தியை, ஞானத்தை, உன் தரிசனத்தை தா. எப்பொழுது தருவாய்? இறை சக்தியை தாயாக, தந்தையாக, நண்பனாக நினைத்து மனம் உருகி வழிபடுங்கள். அப்படி செய்வீர்களே ஆனால் வெகு சீக்கிரம் ஆன்மீக சக்தி உங்களுக்குள் வந்துவிடும். ஆன்மா என்பது தூய மழைக்கு சமமாகும். உலக உயிர்களுக்கு தொண்டு செய்யுங்கள். உயர்ந்த பரவச நிலை உங்களுக்குள் வந்துவிடும். அதுவே ஆனந்தம், பேரானந்தம். இந்த உயரிய தத்துவங்களை கூறியதும் அதன்படி வாழ்ந்து காட்டியவரும் யார் தெரியுமா? அவர்தான் பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஆவார். அவர் பிறந்த ராசி கும்பராசிதான். மற்றுமோர் உதாரணம், ராணி மகாராணி பிரிட்டன் பேரரசை 70 ஆண்டுகள் ஆட்சி செய்த ராணி, 16 நாடுகளுக்கு ராணியாக இருந்த ராணி, மக்களோடு மக்களாக தன்னை அடையாளப்படுத்தி கொண்ட ராணி.
கண்ணை கவரும் ஆடைகள் அணிந்து தனித்துவம் படுத்தி கொண்ட ராணி, சமூக மாற்றத்தின் முன்னோடியான ராணி. தனக்கு எவ்வளவோ அதிகாரங்கள் இருந்தும் தன் ஆட்சி காலத்தில் எந்த நாட்டின் மீதும் போர் தொடுக்காத ராணி, நிலையான ஆட்சியை தந்த ராணி. இவர் யார் தெரியுமா? அவர்தான் குயின் எலிசபெத். இவர் பிறந்த ராசி கும்பராசிதான். மற்றுமோர் உதாரணம், பிரான்ஸ் நாட்டின் பிரதமராக 11 முறை பதவி வகித்தவர். உயர் பதவி, உயர் செல்வ நிலை படைத்தவர். ஒரு தலைவன் அனைத்து விஷயங்களையும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும் என்ற கொள்கைப்படி வாழ்ந்தவர். உயர்ந்த பதவியில் இருந்தாலும் தன் வேலையை தானே செய்து கொள்ளும் உயர்குணம் படைத்தவர். அவர் யார் தெரியுமா? அவர்தான் தாமஸ் உட்ரோ வில்சன் ஆவார். இவர் பிறந்த ராசி கும்பம் ராசிதான். வைராக்கியம் ஒன்று உயர்வுக்கு வழிவகுக்கும் என்ற உண்மை தெரியும் காலம் இக்காலம். தான் அடையும் இலக்கை தீர்மானித்து வெற்றி பாதையிலே பயணம் செய்யும் நேரம் இது. வாழ்க்கை எனும் பாதையை கடக்க இறைவன் எனும் துணை வேண்டும் என்பதை உணரும் காலம் இக்காலம். அதிர்ஷ்டஸ்தானத்தின் அதிபதியும் உங்களுக்கான ராஜயோகம் தருபவரும் ஆகிய சுக்கிர பகவான் தனஸ்தானத்தில் உச்சம் பெறும் நேரம் இது. தனாதிபதி குரு பகவான் ரிஷப வீட்டில் அற்புதமான அமர்வு. இது கிடைத்தற்கரிய நேரம், அற்புதமான நேரம். மற்றவர்களை தன் வசம் ஈர்க்கும் நேரம். உங்களை சுற்றி நண்பர்கள் கூட்டம் அதிகம் ஆகும் நேரம். நீங்கள் என்ன தொழில் செய்பவராக இருந்தாலும் சரி, அதிலே உயர்வது நிச்சயம். மனோவலிமை இருந்தால் எதையும் சாதிக்கலாம் என்ற நுட்பமும் புலப்படும் நேரம். அஞ்சா நெஞ்சன் என்ற பெயர் கிட்டும் நேரம். நீங்கள் இதுவரை கண்ட கற்பனைகள் அனைத்தும் வடிவம் பெறும் காலம். நேர்மையும் நீதியும் உங்களின் இரண்டு கண்கள். எந்த ஒரு புது விஷயத்தையும் பார்த்த மாத்திரத்திலேயே கிரகிக்கும் ஆற்றல் கொண்டவர்கள் நீங்கள்தான். உயர்கல்வி படிக்க வெளிநாடு செல்லும் யோகம் உண்டாகும். சிலருக்கு வெளி மாநிலத்தில் படிக்கும் நிலை உருவாகும்.
பதட்டப்பட்ட காரியம் சிதறிப்போகும் என்பதை புரிந்து பொறுமையுடன் வெற்றி கொள்ளும் காலம் இக்காலம். அமைதியின் நிலவே நீங்கள்தான். கும்பராசிக்கு இரண்டாம் இடமான மீனராசியில் சூரிய பகவான் வரப்போகிறார். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரும் நேரம். புதிய புதிய கோணத்தில் சிந்தித்து வெற்றி கொள்ளும் நேரம் இது. தனியார் துறையாகட்டும் அரசு துறையாகட்டும் பதவி உயர்வு கிட்டும் நேரம் இது. இனி உங்களுக்கு தொடர்ந்து யோகமான காலமாக அமையும். கும்பராசிக்கு இரண்டாம் இடமான மீனராசியில் சந்திர பகவான் வரும் காலம் கணவன் மனைவி ஒற்றுமை கூடும். செல்வம் மேலும் மேலும் சேரும் நேரம். கும்பராசிக்கு இரண்டாம் இடமான மீனராசியில் புத பகவான் வரும் காலம் மற்றவர்கள் சிந்திப்பதற்கு மாறுதலாக சிந்தித்து வெற்றி புகழ் அடையும் காலம் இது. கும்பராசிக்கு இரண்டாம் இடமான மீனராசியில் சுக்கிர பகவான் உச்சம். அற்புதம். வந்துவிட்டாள் மகாலட்சுமி வந்துவிட்டாள் என்ற நிலைதான் தொடர்ந்து முன்னேற்றமான காலமாக அமையும். பணவரவும் வேண்டியவைகள் அனைத்தும் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கத் தொடங்கும் நேரம் இது. கும்பராசிக்கு இரண்டாம் இடமான மீன வீட்டிலே சனி பகவான் வரும் காலம் திடீர் பணம், புதையல் போன்ற பணம், மறைமுக பணம், மறைந்தவர் பணம், கேம்பிளிங் மூலம் பணம், உறவுகளின் பணம் என்று பணம் சேரும் நேரம் இது. பழைய சொத்துகள் விற்று பணம் கிட்டும் நேரம் இது. கும்பராசிக்கு இரண்டாம் இடமான மீனராசியில் ராகு பகவான் இருப்பது வெளிநாடு பல சென்று வரும் நேரம். சிலர் வெளிநாட்டில் வேலை செய்ய அனுமதி கிட்டும் நேரம் இது. ஹனுமன் காயத்ரி மூல மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஹரிமர்க்கட மர்க்கடாய வம் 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 சர்வ ஜனம் மே வஷ்யாகர்ஷணம் குரு குரு வௌஷட் ஸ்வாகா. இந்த மந்திரத்தை தினம் 108 முறை ஜபம் செய்ய விரும்பியவைகள் அனைத்தும் தருவார் ஹனுமன்.